ஆனந்தி வாமா, வாமா ஆனந்தி, பார்த்து உட்காருமா. தண்ணி தான் இருக்கிறதா? என்னம்மா சொல்ற? ஐயோ, குழந்தை தண்ணி தாகம் அதிகமா இருக்கிறமே.
ஐயோ அம்மா
ஏண்டா தண்ணி கொண்டு வாடா, சீக்கிரம் வாடா, வாடா வாடா. என்ன சொன்ன? என்ன நான் பார்த்து
போடு போடு.
என் அண்ணனை பார்த்து என்ன சொன்ன? ஏய், 5 ரூபாய்க்கு குங்குமம் வாங்கின நெத்தில வைக்கிறோம், 500 ரூபாய் கொடுத்து செருப்பு வாங்கினா ஆயிரம் படிக்கு வெளியே வைக்கிறோம்னு சொல்றீங்களே, என் சக்காயத்தை பத்த பண்ண உனக்கு அவ்வளவு மதமா, அவ்வளவு திமிரா, உனக்கு கொழுப்பா?
அம்மா அது மட்டும் இல்லம்மா, தாய் மாமா கிடையாது,
தாய் மாமன்யா, நாய் மாமா.
நாய் மாமா. ஓடு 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 ஓடு.
பாத்தியா? ஏய், அந்த செருப்பு செய்யற சிறப்பை பாத்தியா நீ?
பாரு
இந்த சிறப்பை போக போக தெரிஞ்சுக்க பாரு.
பாரு, என்ன ஒண்ணுமே தெரியல.
நீ என்னடா நீ சொந்த
ஐயா ஆடி கிடப்புறீங்க. ஐயா ஐயா அவுத்து போட்டு ஆடிக்கிற சூத்திர துணி இல்லாத எச்சு போடிய. ஐயா
ஏண்டியா? ஏய், என் சக்காயத்தை பத்த பண்ண உனக்கு அவ்வளவு மதம் இருக்கு, உனக்கு கொழுப்பு உனக்கு. ஏய், உன் ஆணவத்தை அகம்பாவத்தை அடக்கணும் பார்த்தியாப்பா? பார்க்கலடி பாரு. ஆமா, இந்த போடுங்க பொன் பொருள், இந்த பொன் பொருள் யாருடைய சொத்து? யார் அம்மா விட்டு சொத்து நீ?
ஆ
ஏன்டா டேய் டேய் ஏன்டா அவங்க அண்ணன் அவங்க அப்பா அம்மா அவங்களுக்கு ஒரே ஒரு பொண்ணுன்னு சொல்லிட்டு நகை நட்டு அந்த துணிமணி எடுத்து போட்டுக்கிறாங்க. இன்னும் உங்க அம்மா எங்கே போய் உழைச்சிது வந்து அதை கேட்டுக்கிறாங்க.
எங்க அம்மா உழைக்கிறதுலாம் கிடையாது.
ஆ
யார் விட்டு தாலி பத்து தானே அத்து.
அந்த தாலி அந்த யாரா?
ஏப்பா
யார் தாலி? யார் யார் தாலி?
ஐயா ஐயா
சரி, அப்போ எங்கே உழைச்சாங்க உங்கள் அம்மா? ஏண்டா பேசுறா, எங்கடா உழைச்சாங்க உங்கள் அம்மா?
யார் தாலி? யார் தாலி? யார் தாலி? யார் தாலி? அதான் என் பின்னு.
நடி சொல்ற ஆம்பளை பாக்க. ஏய் அதுதான்.
என்ன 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 ஆம்பளை ஆம்பளை ஆம்பளை?
ஓஹோ, ஒரு ஆம்பளை அடிச்சுங்க.
யார் ஆம்பளை?
யாரு யாரு பேடா அப்புறம் குட்டியா நானே போடி கவடியா.
யார் ஆம்பளை? யார் ஆம்பளை? யார் ஆம்பளை? அட போட்ட
அடி ஊர்ல எம்மா தெரியா? எங்க அம்மா வயசான கொஞ்சமா நெஞ்சமா கரும்பு தோப்பு, சவுக்கு தோப்பு, புளியா தோப்பு, இதெல்லாம் ஒரு இடம் விட்டு ஏனியா?
எங்க போயிச்சுங்க?
இங்க வா. சாவு தோப்பு, புளியாந்தோப்பு, மாந்தோப்பு, ஓடை, ஓட்டு, செடி, செட்டு, இதெல்லாம் சுத்தணும் சுத்தணும்டா, சுத்தணும். ஆனா மாணவரி பையா, மாணவரி மாணவருக்கு மரியாதை கோலம் வந்து பொட்ட பையா போடா. அதான் என் குஞ்சு.
பாரு, இன்னொரு தடவை எனக்கு பொட்டன்னு சொன்னா எனக்கு கோவம் வரும் எனக்கு.
டேய் போடா, போட்ட போடா போடா போட்ட.
ஐ போடி கவடியா, ஐ போடியா, அடி போடியா போல. உன்னை பத்தி எனக்கு தெரியும்.
என்ன என்ன தெரியும்?
ஐயா ஐயா,
என்ன தெரியும்? என்ன தெரியும்? என்ன தெரியும்? என்ன தெரியும்? என்ன தெரியும்? சொல்றா சொல்றா, அப்படி சொல்றா.
வரும்போது கூட உத்தரமேரில் பானிபூரி கடை 10 ரூபாய்க்கு வக்கு இல்லை, பானிபூரி கடை இரு வந்து ஒதுக்குறேன்னு சொல்லிட்டு வரீங்க.
என்ன பானிபூரிக்காரனா அந்த ஹிந்திக்காரனா?
சத்தியமா அவன் சொல்றான் கான் மாதிரியே காணுன்றான் அவன்.
என்ன பானிபூரிக்காரன் நீ கூட்டி கொடுத்த பையன்?
நான் பார்க்குதே, நான் பார்க்குது, நீ ஓர மாட்டேங்கிற.
ஏய், நீ கூட்டி கொடுத்த பையனா? என்னடா நீ பார்த்த?
ஐயோ போடிய, அவன் ஓட்ட யாரியா?
என்னடா பார்த்த? யாருக்கா போட்ட பையா? என்னத்த பார்த்த?
ஐயோ போடியா போல, நான் பார்த்தது அவன் உடச்சி உள்ள நொண்டி கொடுக்குறான் அவன்.
போட போட்ட போட.
அவன் பத்தாதுங்க தண்ணி ஊற்றி கொடுக்குறான் இவன் ஆறு உள்ள விடுறான் அவன்.
அவன் வாய பாரா, புழு நல்லா பொருந்து புழுவ, புழு நல்லா பொருந்து புழுவ பொட்ட புழு நல்லா பொருந்து புழுவு, புழுவை அதை கட்டி சுத்தாத.
யார் வாயா? ஐயா போடியா. யாரு யாரு? ஏய் எதில் கட்டிக்கிற? ஏய்
ஏய் பாடி, என்ன நீ கிடக்குறா? ஏய் பாடி, ஓட கையா
வாடியா, வாடி, பெரிய தட்டா வாடியா.
எதுக்கு நிக்கிற? எதுக்கு நிக்கிற? என் சக்காலத்தை, என் சக்காலத்தை பத்தி பண்ண எவ்வளவு மத பத்தி உனக்கு?
ஆ
நீ உயர்ந்த குடும்பத்தை சார்ந்தவங்களா?
ஆ
அதனால ஒரு தாழ்ந்த குடும்பத்தை கொண்டு ஒரு கேவலம் பேசத்தா?
ஆ
கேட்டியா? கேவலம் பேசத்தா? அடி என் சக்காலத்தை பத்தி பண்ண. என்னது? 5 மணிக்கா? என் வாய கலர்னு என் சக்கால் தர நீ சாயத்தை சாயத்தை பத்தி கேட்டுருவேன்.
ஐயோ உக்காந்து தெரியும்.
பாட்டா சக்காத்த தெரியும். என்ன அங்க சந்திர சிந்து பாரு, என்ன சந்திர சிந்து பாரு. அடி என் சக்காலத்தை சவத்தை கொத்தனு மழை பஞ்ச மக்களை கொத்தனு மான கொஞ்சம் வைக்கிறியா? கொத்தமல்லி என் சக்கால தருவல பட்டி என்ன தருவல.
ஐயோ ஜவுளியா குட்டியா வாய் கொடுத்துங்க.
இந்த போட்ட வாய கோல கொடுங்க, இவன் வாய கோல கொடுங்க, இவன் வாய கோல கொடுங்க.
அடி வாய கோல விட்டாங்க.
ஏய்
தாய் யார் யார் வாயில கோல விட்டாட்ட போற?
அம்மா அம்மா என்ன அடிச்சு கிடக்குற? எல்லாத்துக்கும் காரில் நிக்கிறாள் அவதாரா?
நீ வரீங்க? நீ வரீங்க? தோட்டம் நாய் வரவும் எதுக்கு வரீங்க வந்து?
எப்பா கடா பண்ண வச்சாரப்பா போய் சொல்ல முடியாது நாலுலேருந்து.
கோழி கருவாடு தேடி. ஏய் போய் போய் அவரு அவரு என் சக்காத்த பத்த பண்ண அவரு அவரு.
நீ தானம்மா எடுத்து போட்ட, நீயே வேணான்னு வாங்கின, நான் என்னம்மா செய்ய போறேன்? அம்மா, காலம் என்னும் நதியினிலே காதல் என்னும் படகை விட்டு மாலை வரை ஓட்டி வந்தேன் மறுகரைக்கு.
காலம் என்னும் நதியினிலே காதல் எனும் படகை விட்டே மலை வரை ஓட்டி வந்தேன், மறுகரைக்கு கூட்டி வந்தேனா வந்தேனா.
காலம் என்னும் நதியினிலே காதல் என்னும் படகை விட்டு மாலை வரை ஓட்டி வந்தேன் மறுகரைக்கு.
காலம் என்னும் நதியினிலே
ஓடம் என்று நினைத்திருந்தேன், ஓடும் என்று நினைக்கவில்லை.
ஓலம் என்று நினைத்திருந்தேன், ஓடுவென்று நினைக்கவில்லை.
ஓடம் என்று நினைத்திருந்தேன், ஓடும் என்று நினைக்கவில்லை. நாடும் என்று நான் இருந்தேன், நாடகம் என்பது நாடும் என்று நான் இருந்தேன், நாடகம் என்பது என்ன?
காலம் என்னும் நதியினிலே காதல் என்னும் படகை விட்டே மாலை வரை ஓட்டி வந்தேன் மரிகரைக்கு பூட்டி வந்தேனா வந்தேனா.
இதயம் என்ற கூட்டினிலே இருவருக்கும் இடமில்லை.
இதயம் என்னும் கூட்டிலே இருவருக்கும் இடமில்லை.
இதயம் என்ற கூட்டினிலே இருவருக்கும் இடமில்லை. ஒருவனுக்கு ஒருத்தி என்று உலகமே வாழ்கிறேன். ஒருவனுக்கு ஒருத்தி என்று உலகமே.
காலம் எனும் நதியினிலே காதல் என்னும் படகை விட்டே மாலை வரை ஓட்டி வந்தேன் மரிகரைக்கு பூட்டி வந்தேனா வந்தேனா. காலம் என்னும் நதியினிலே.
ஏய் இந்த பையா, டேய் வாடா.
எம்மா
இந்த படி எப்படிடா எத்தனை எங்க வைக்கிற?
எம்மா இதை எடுத்து போய உன் அடி லாக்கர்ல வைக்கிறேன்.
இங்கயா இங்க அதுல அடியில ஆக்குறியா?
அது இங்க உள்ள உள்ள பீரியில அந்த இந்த இது மாதிரி வருமா
எந்த உள்ள? எந்த உள்ள? பீரியா?
பீர் இல்லையா பிராந்தி இல்லையா பீரோவில் லாக்கர்.
அந்த இது அந்த அந்த பொட்டி மாரி பொட்டி பொட்டி ஆனா அடியில வைக்கிறேன் அம்மா.
அதுல வைக்கிற அடியிலையா?
லாக்கர்ல லாக்கர்ல.
அடியிலே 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 வை. அடியில வச்சுதான் இந்த அளவுக்கு வந்துக்கிறேன் இப்போ.
ஐயோ ஐயோ, சாதாரண பொம்பளையா இவா?
அடியில அடியில வச்சுதான் ஏய் அப்படியே மண்டே வருஷம் மேல போட்டா அதான் நின்னு.
ஏய், அவுத்து விட்டு ஆடி கிடக்குற என்ன பண்ணுவ?
ஏய் வை போய் அடி அடியில வைடா, வைடா போடா.
அடியில வைக்கிறேன் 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 தேவையா?
ஏய் ஏண்டியா பொன் பொருள் அவுத்துட்டியா? அவுத்துட்டியா? ஆமா, இந்த பூ வச்சுக்கிங்க இவ்வளவு பொம்பளை குடியாக்கா இந்த என் சக்கால சாரி ஆணவம் பிடிச்சிக்க ஆட்டிய நியாயமா இது? என் அண்ணனை பார்த்து ஒரு கேவலமா பேசுற நியாயமா? தாய் மாமனா நாய் மாமனா? யாரு தாய்? நாய் மாமன், நாய் மாமனா? நாய் மாமனா? வலிக்குதா?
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 எம்மா வாங்கியிருப்போம் நாங்க.
ஏய் இங்க வா. எங்க வாங்கியிருப்பான்?
நான் எதுவுமே சொல்லமா சொல்லால.
எங்க வாங்கியிருப்போம்? நாங்க எம்மாத்திரம் வாங்கியிருப்போம். நீ இது எங்கே குறிக்கிற? இது எங்க குறிக்கிற?
இல்ல இங்க சொல்லலம்மா. ஐயோ ஐயோ எப்படியா நம்ம தான்
ஓட்ட பையா.
கேளும்மா, எம்மா எம்மா சொல்லு வாரிக்கிறோம் நம்ம.
ஏய், இந்த பக்கம் திரும்ப கூடாது. நாட்டை விட்டு போறே இல்லை இப்போ. நாட்டை விட்டு போறே.
அம்மா, எனக்கு கண்ணு தெரியலம்மா, நான் எங்கம்மா போவேன்? எனக்கு யாருமே தெரியலம்மா.
ஆணவம் ஆணவ அகம்பாவம் அதான். ஒரு பெண்களா பிறந்தா ஒரு ஆணவ அகம்பாவம் பிடிக்க கூடாது. இந்த ஆணவ அகம்பாவம் பிடிச்சா இப்படிதான் அழியணும். அழிஞ்சு காலம் வந்ததுனால தான் அப்படி ஆடணும் ஆட்டணும்.
நல்லா அழிஞ்சு
நான் ஓரமா இருந்துடுறேம்மா, விட்டுருமா.
ஏய் போ போடியே. நாட்டு பக்கம் தடை வச்சு நடக்கிறத பாரு. நாட்டை வச்சு போ. நான் நாட்டு பக்கம் வரக்கூடாது. வந்தா என்ன நடக்கும் தெரியாது.
ஒரு பெத்த தாய் இல்லாத என்ன இப்படிப்பட்ட கொடுமையில விட்டுட்டு போறாளம்மா பாவி. இவன் பெத்த தாயா இருந்தா என்ன செய்வாளா? நான் மாசா தாய் பெண் தானம்மா என்ன கோலப்படுத்திட்டா. என் குறைய சொல்லி அழுவையா? என் கண்ணு தெரியலையம்மா. நான் எங்க போவேம்மா? நான் எங்க போவேம்மா? அம்மா, ஆண்டவா, ஆண்டவா, தரை மேல் பிறக்க வைத்தார், எங்களை தண்ணீரில் பிழைக்க வைத்தார், கரை மேல் இருக்க வைத்தார், பெண்களை கண்ணீரில் பிழைக்க வைத்தார், தரை மேல் பிறக்க வைத்தார்.
தரை மேல் பிறக்க வைத்தாய், எங்களை தண்ணீரில் பிழைக்க வைத்தாய். கரை மேல் இருக்க வைத்தாய், பெண்களை தண்ணீரில் குளிக்க வைத்தாய். தரை மேல் பிறக்க வைத்தாய்,
தரை மேல் பிறக்க வைத்தார், எங்களை தண்ணீரில் பிழைக்க வைத்தார், தரை மேல் இருக்க வைத்தார், பெண்களை தண்ணீரில் குளிக்க வைத்தார், தரை மேல்
தரை மேல் பிறக்க வைத்தாய்.
கட்டிய மனைவி தொட்டில் பிள்ளை உறவை கொடுப்பவர் அங்கே.
கட்டிய மனைவி தொட்டில் பிள்ளை உறவை கொடுத்தவர் எங்கே?
கட்டிய மனைவி தொட்டில் பிள்ளை உறவை கொடுப்பவர் அங்கே. அலை கடல் மேலே அலையாய் அலைந்து உயிரை கொடுப்பவர் இங்கே. வெள்ளி நிலாவே விளக்காய் எரியும் கடல் தான் எங்கள் வீடு.
வெள்ளி நிலாவே விளக்காய் எரியும் கடல்தான் எங்கள் வீடு.
வெள்ளி நிலாவே விளக்காய் எரியும் கடல் தான் எங்கள் வீடு. முடிந்தால் முடியும், தொடர்ந்தால் தொடரும், இதுதான் எங்கள் வாழ்க்கை, இதுதான் எங்கள் வாழ்க்கை.
ஆ, கரை மேல் பிறக்க வைத்தாய் எங்களை தண்ணீரில் பிழைக்க வைத்தாய். கரை மேல் இருக்க வைத்தாய் பெண்களை கண்ணீரில் குளிக்க வைத்தாய். கரை மேல் பிறக்க வைத்தாய்.
கடல் நீர் நடுவே பயணம் போனால் நீர் தருபவர் யாரோ?
கடல் நீர் நடுவே பயணம் போனார் குடிநீர் தருபவர் யாரோ?
கடல் நீர் நடுவே பயணம் போனால் குடிநீர் தருபவர் யாரோ? தனியாய் வந்தோர் துணிவை தவிர துணையாய் வருபவர் யாரோ?
யாரோ?
ஒரு நாள் போவார், ஒரு நாள் வருவார், ஒவ்வொரு நாளும் துயரமா.
ஒரு நாள் போவார், ஒரு நாள் வருவார், ஒவ்வொரு நாளும் துயரும்.
ஒரு நாள் போவார், ஒரு நாள் வருவாய், ஒவ்வொரு நாளும் துயரம்.
ஒரு ஜான் வயிற்றை வளர்ப்பவர் உயிரை ஊரா நினைப்பது சுலபம்.
நான் நினைப்பது சுலபம்.
ஆ, கரை மேல் பிறக்க வைத்தாய், எங்களை தண்ணீரில் பிழைக்க வைத்தாய்.
போறேம்மா, நான் நாட்டை விட்டு போறேம்மா.
கரை மேல் இருக்க வைத்தாய், பெண்களை கண்ணீரில் குளிக்க வைத்தாய். கரை மேல் இருக்க வைத்தாய்.